ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிஹிவ செல்லம் மனைவிமார்களில் அதிகமாக நன்றி செலுத்த கடமை உள்ள ஒரு மனைவியை இருப்பார்கள் என்றால் யாராக இருக்க முடியும் யாராக இருக்க முடியும் ஏ அவங்க நபின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ரசூல்லாவை கல்யாணம் முடிக்கல மற்ற மனைவிமார்களான நுபுவத்துக்கு பிறகுதான் ஆனா ரசூல்லாகவே ஒரு நபின்னு தெரிஞ்சவங்க கல்யாணம் முடிக்கல தங்களை விட செல்வத்தில் கூடுனவங்களும் இல்லை அவங்க ஒரு சாதாரண மக்காவில் வாழ்ந்த ஒரு மனிதர் அவ்வளவுதான் வியாபாரத்தில் நேர்மை குறைஷி குடும்பத்தில் பிறந்தவர் உண்மையாளர் இந்த தன்மைகளுக்காகவே தன்னை ஒரு பெண் ஏற்றுக்கொண்டார் நுபுவத்துக்கு முன்னாடியும் நுபுவத்துக்குப் பிறகும் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹ் அழகுவ செல்ல உடைய வாழ்க்கையில் அவர்கள் மரணிக்கும் வரை ஹதீஜ் அரதி அல்லாஹ் அவருடைய மரணம் வரை ஒரு சிறந்த மனைவியாக வாழ்ந்து மரணித்தார்கள் ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடைய மரணம் ரசூல் லாஹி சொல்லு அழகுவ செல்லம் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் பிரதிபலித்தது எப்பெல்லாம் அந்த பேரை கேட்டாலே ரசூல் லாஹி சல்லாஹூ அழகுவ செல்லம் அவங்கள பற்றிய நல்ல செய்திகளை சொல்லாம விட மாட்டாங்க ஐஷா ரதி அல்லாஹா சொல்றாங்க கதிஜா ரதி அல்லாஹ மேலே ரசூல்லாஹி சல்லாஹூ அலைவ செல்லம் வைத்திருந்த பாசம் எப்படி என்று இந்த ரசூல்லாஹி சொல்லாஹு அழைவ செல்லமுடைய மனைவிமார்களில் ஹதீஜா அவர்கள் மீது அவர்கள் நாங்கள் நான் பட்ட ரோஷத்தை போன்று யார் மேலும் நான் ரோஷப்படல வீட்டில் ஏதாவது ஆடுகள் அறுக்கப்பட்டால் கூட அந்த இறைச்சியின் மாமிசங்களை ஹதீஜா ரதி அல்லாஹுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய தோழிகளுக்கு ரசூல்லா கொடுத்து அனுப்புவாங்க தன் மனைவியை நினைச்சு எப்படி நன்றி உள்ளவர்கள் அவர்கள் ஐஷ ரஜி அல்லா சொல்றாங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நபிமொழி ஒரு முறை ஹதீஜா ரதி அல்லகா பத்தி ரசூல்லா ஹிஸ்லாஹு அழிவு செல்லும் பேசிக்கிட்டே இருக்காங்க புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க ஐஷா ரதி அல்லாவுக்கு ரொம்ப ரோஷம் வந்துருச்சு கேட்டாங்க ரசூலுல்லாஹ கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டாங்க யா ரசூலுல்லா உங்களுக்கு அல்ல எவ்வளவுதான் மனைவிமார்களை அல்லாஹ் உங்களுக்கு மாற்றி கொடுத்தாலும் இன்னும் அந்த வயசான பெண்ணையும் நினைச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி சொல்லுல்லாஹி செல்லல்லாஹு அழிகுவர் செல்லம் மிக முக்கியமான பதிலை தன் மனைவியின் மீது கோபப்படாமல் அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காகச் சொன்னார்கள் ஹதிஷா ரதையல்ல அனுகாவை பற்றிய சொல்லி செல்லும் அயிஷா ரதை அல்ல அனுகாவைக்கு உணர்த்துகிறார்கள் எப்படி அயிஷா யார் தெரியுமா அந்த பெண் கது அமன் துபி இது கஃபர் அபி என்னை ஈமான் கொண்டால் அந்த பெண் மக்கள் என்னை புறக்கணித்த பொழுது வசத்த என்னை உண்மைப்படுத்தினால் நான் உண்மையாளர் என்று கூறினாள் அன்ஹா மக்கள் என்னை பொய் பொய்படுத்திய பொழுது மக்கள் என்னை புறக்கணித்த பொழுது ஒதுக்கிய பொழுது அவர்களுடைய செல்வத்தால் என்னை அரவணைத்துக் கொண்டால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் எந்த மனைவிமார்கள் மூலமாகவும் கொடுக்காத வாரிசை அல்லாஹ் எனக்கு அந்த பெண்ணின் மூலமாக கொடுத்தான் எதை செய்யாம இருக்கட்டுங்க உங்களுடைய மனைவிமார்கள் நன்றி செலுத்துறதுக்கு அந்த பெண்ணுக்கு நீங்க நன்றியோட வாழ்றதுக்கு உன்னுக்கு நன்றி செலுத்த வேணாம் அசுல்லாக வலிவு செல்ல சொன்ன கடைசி வார்த்தை அல்லாஹ் எனக்கு மனை பலம் மற்ற மனைவிமார்கள் மூலமாக கொடுக்காத குழந்தை அல்லாஹ் அவர்கள் மூலமாக கொடுத்தான் உங்கள் மூலம் உங்களுடைய மனைவியின் மூலமாக அல்லாஹ் அப்புல் ஆலமின் ஒரு குழந்தையை கொடுத்தால் அது எவ்வளவு பெரிய நியமை தெரியுமா குழந்தை கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தை இல்லாத பெண்களிடத்துல போய் கேட்டு